அந்தோனியாருடைய உருவம் பதிக்க, அந்தோனியாருடைய உருவம் பதிக்கப்பட்ட பொடி சிலையான
ஆம், இப்பொழுது புனிதருடைய கொடிக்கான அந்த சீலை இங்கே பக்தர்கள்
என்ன? நான் நேற்று கொடி அங்கே பக்கம் போயாச்சு.
பக்தர்கள் இப்பொழுது கொடியேற்றத்துக்கான ஆயத்தங்கள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. புனிதருடைய கொடியேற்றத்துக்கான ஆயத்தங்கள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். Passaiyoor புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய 175வது அனுமதி நிறைவு பெருநாள் யூபிலி ஆண்டாக இங்கே சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கின்றது. இப்பொழுது முதல் நாள் நிகழ்வாக கொடியேற்றம் இப்பொழுது நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது கொடியேற்றத்துக்கான ஆயத்த நிகழ்வுகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது ஆலயத்திலிருந்து கொடிச்சீலை கொடி ஆலய பண்ட காப்பாளர் அவர்களால் எடுத்து வரப்பட்டு இப்பொழுது கொடியேற்றுவதற்கான ஆயத்த நிகழ்வுகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
கல்வி செல்வம் கலங்குதிங்கே, தர்மம் நீதி விளங்கு இங்கே. கல்வி செல்வம் கலங்குதிங்கே, தர்மம் நீதி விளங்கு இங்கே.
இப்பொழுது சுத்த வழியிலே ஆரம்பமாக இருக்கிறது.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க இறை மக்களே, இந்த மாலை வேளை அழகான மாலை வேளையாக காட்சி தருகின்றது. அது நேரத்தில் எல்லாருடைய முகங்களிலும் மகிழ்ச்சி பொங்கி நிற்கின்றது. Passaiyoor பங்கு புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவை இன்று நாங்கள் மகிழ்வோடு கொடியேற்றி திருவிழாவை ஆரம்பித்து வைக்கின்றோம். எங்களுடைய இந்த திருவிழா 175வது ஆண்டு நிறைவு மாபெரும் ஜூபிலி விழாவாக நாங்கள் கொண்டாட எத்தனிக்கின்றோம். இந்த நாட்கள் ஆண்டவருடைய ஆசை நிறைந்த நாட்களாகவும் தூய ஆவியாருடைய வழிநடத்தல்கள் நிறைந்த நாட்களாகவும் இருக்க நாங்கள் மன்றாடிக் கொள்வோமாக. இந்த பரிசுத்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கவும், புனித அந்தோனியாருடைய வாழ்க்கை முறைகளை சிந்தித்து அவற்றை பின்பற்றி வாழவும் இந்த நாட்கள் எங்களுக்கு பயன்பட நாங்கள் மன்றாடிக் கொள்வோமாக. இந்த நாட்களிலே நாங்கள் ஒருவர் ஒருவரை சந்தித்து மகிழ்வின் செய்திகளை பரிமாறி ஒருவர் ஒருவரை ஊக்கப்படுத்தி நல்ல உறவு நிறைந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ, உறவை கட்டி எழுப்ப இந்த நாட்களிலே நாங்கள் முயற்சிப்போமாக. ஆகவே இந்த நாளுக்காக பலர் முன்னின்று உழைத்திருக்கின்றீர்கள். எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிற்கின்றோம். முன்னின்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற எல்லாருடைய குடும்பங்கள் மீதும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கி இருக்க வேண்டும் என்றும் மன்றாடிக் கொள்கின்றேன். மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்தருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்கள் மக்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாள்களிலே கொடியை காண்போர் அனைவரும் எங்கள் பாதுகாவலர் புனித அந்தோனியாருடைய திருமுகத்தை நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
வெளிப்படுத்தும் விதமாக துறவிகள் பொதுமக்கள்.
அலைபாயும் புயல் வாழ்வில் அலைந்தேங்கும் போது, அலைபாயும் புயல் வாழ்வில் அலைந்தேங்கும் போது, திரைப்பாடும் பாசூரில் திவ்ய பாலமுட தந்தை காவலன் கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். கோடிய குலங்கள் காவலனே கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
நான் தான் எழுதினா சரியா உனக்கு கொடுக்கறதுக்கு? நீ அப்ப எனக்கு நாலஞ்சு தருவோம், சரியா?
கண்டிப்பா. ஓகே. எங்க? நான் சொன்னேன், நான் கூட்டிக் கொண்டு வரேன்.